இவ என்ன என்னாச்சுன்னு சொல்லிட்டு இப்போ இங்கே வந்து நிற்கான்னு தெரியலையே. ச்சே, இவ கூட வந்ததால என்ன ஏதுன்னு நம்மளும் விசாரிக்க வேண்டியதா இருக்கு. ம் ம். இனி நம்ம என்னைக்கு இதா ஆச்சுன்னு கேட்டோம்னா அதுக்கு காரணமே இல்லாம ஒரு காரணம் காரணமா கட்டுற கட்டுறையா கதை சொல்லுவா. அதெல்லாம் கேட்கணும்னு என் நேரம். சரி போவோம், கேட்போம். வேற என்னத்த பண்ணியதுக்கு அடிக்கடி காய்கறி மளிகை சாதனம்லாம் கொஞ்சம் சும்மா தாரா. அந்த நன்றிக்காவது போய் கேட்போம். ம் கீதா, என்ன திரும்பி பார்த்துக்கிட்டு அதே வெட்டில திரும்பிட்டா? நம்ம மேலதான் கோவமா இருக்காளோ? அவ கோவப்படுறதுக்கு நம்ம எதுவும் பண்ணலையே. கீதா, கீதா. என்ன புஷ்பாக்கா, ஏன் ஏன் வந்து கூப்பிட்டு இருக்கீங்க? என்னது வேணும்? என்ன கீதா, என்ன ஆச்சு? இப்ப என்ன நடந்து போச்சுன்னு நீ இப்படி கோவப்பட்டுட்டு இருக்கா? சொல்லு கீதா, சொன்னாதானே எனக்கு தெரியும். ஏன் புஷ்பாக்கா, உங்களுக்கு எதுவுமே தெரியாதுல்ல? அந்த உமா அந்த உமா செல்வா கூட போகும்போது செல்வாவும் சேர்ந்து என்ன ஒரு மாதிரி நக்கல் அடிச்சிட்டு போறாங்க. நீங்க அதை பார்த்துக்கிட்டு கூட பார்க்காத மாதிரி இருக்கிறீங்க இல்லக்கா? என்ன கீதா சொல்லியா? நான் எங்க பார்த்துக்கிட்டு பார்க்காத மாதிரி இருந்தேன்? நான் அதுல ஏதாவது சொல்ல முடியுமா? சொல்லலாம். உமா வந்து உனக்கும் பிடிக்காது, எனக்கும் பிடிக்காது. ஆ, செல்வாவை உனக்கு ரொம்ப பிடிக்கும். உனக்கு பிடிச்சதால எனக்கு செல்வாவை பிடிக்கும். நான் செல்வாவை திட்ட முடியுமா சொல்லு? ஒருவேளை நான் செல்வாவை திட்டிட்டேன்னா உனக்கு என் மேல கோவம் வருமா வராதா? சொல்லு கீதா, சொல்லலாம். என்ன மரம் போல நிக்கியா? ம், அதனாலதான் கீதா நான் எதுவுமே பேசல. ஐயோ புஷ்பாக்கா, சும்மா விளையாட்டு தான் கேட்டேன், நீங்க ஃபீல் பண்ணாதீங்க. விளையாட்டு கேட்டாலும் விளையாட்டு. ம். ஒரே ஒரு விஷயம் மட்டும் ஞாபகம் வச்சுக்க கீதா, நீ என்கிட்ட பேசுறனாலோ எடுக்கலனாலோ என்கிட்ட சண்டை போட்டாலோ என் மனசு தாங்காது. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்க. ஐயே சாரி புஷ்பாக்கா, சும்மா விளையாட்டுக்கு தான் கேட்டேன். நீங்க ரொம்ப சீரியஸா எடுத்துட்டீங்களோ? விடுங்கக்கா, பாருங்க நானே சிரிக்க தான் செய்யேன். விடுங்கக்கா ஃப்ரீயா. நீ சொல்றதால ஓகே. என்னக்கா கிளம்பலாம் கிளம்பலாம்னு சொல்லி அவ இன்னுமா உங்களுக்கு கிளம்புறதுக்கு நேரம் வரல? என்ன பண்ணிட்டு இருக்காவ? நான் வரும்போது ராணி அக்காவும் லட்சுமி அக்காவும் பாட்டு பாடிட்டு இருந்தாவ. ம், என்னக்கா சொல்றிய? ரெண்டு பேருமா ஸ்டேஜ் ஏரியா? ஆமா கீதா, ஸ்டேஜில் ஏறி நான் என்ன கும்மலம் தெரியுமா? ம் ஏக்கா, நம்மளும் ஏதாவது டான்ஸ் கின்ஸ் ஏதாவது போடுவோமா எப்படி? ம், ஒரு ப்ரைஸ் கிடைக்கும் இல்லையாக்கா? ஐயே, ப்ரோக்ராமே முடிய போகுது. நீ முதல்ல சொல்லியிருந்தாலாவது ஏதாவது பண்ணியிருக்கலாம். ம் ஆமாம், பார்த்தீங்களா, எனக்கு இந்த செல்வாவையும் உமாவையும் கண்காணிக்கிறதுலேயே நேரம் கரெக்டாக இருந்துச்சு.
இவ எங்க இவ்வளவு வேகமா ஓடியா? உமா, உமா நில்லு உமா. ஆ புஷ்பா சீக்கிரமா சொல்லு, ஏன்னா அர்ஜென்ட்டா போகணும் சொல்லு. ஆமா, இவ்வளவு வேகமா எங்க ஓடியா? அதான் எல்லாரும் அந்த போட்டியில கலந்துக்கிட்டோம் இல்லையா, பிரைஸ் கொடுக்குறாங்களாம். யாருக்கு பிரைஸ் கிடைச்சுன்னு தெரியல, அதான் பாக்குறதுக்கு ஓடியே. பிரைஸ் கொடுக்குறாங்களா? நம்மள யாருக்காவது உண்டா? அதான் தெரியல புஷ்பா, போய் பார்க்க போறேன். சரியான சிலிப்பி, நான் என் போக்குல நிக்கேன், என்ன பார்த்துக்கிட்டு சிலிப்பிக்கிட்டு போறா சிலிப்பி. சரி விடு கீதா, பார்க்கலாம் வா. யாருக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைச்சுன்னு போய் பாப்போமா? எதுக்குக்கா அங்க போய் பார்த்துக்கிட்டு, எப்படியோ வண்டியில இருந்து பீத்த தான் போறாவ, அப்ப பாத்துக்கலாம். ம் சரி கீதா. சாயங்காலம் ஒரு நாலு மணிக்கு போல பால் வாங்க லட்சுமிக்கு வீட்டுக்கு போயிருந்தேன் பார்த்துக்க. லட்சுமிக்கு வீட்டுக்காரனை சும்மா சொல்லக்கூடாதுக்கா, என்ன வேலை பாக்கியம்பா. ஆமா, முன்னாடி தான் இந்த பையன் வெளிநாட்டில் இருக்கும்போது தான் ஃபுல்லாக குடிச்சு குடிச்சு அழிச்சிக்கிட்டு இருந்தது. இப்போ என்ன மாய மந்திரம் பண்ணாவன்னு தெரியல, அவன் எப்பவும் வேலை வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருக்கான். இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா, இவ்வளோ எல்லாம் டூருக்குள்ள பெரிய வீட்டில் சமைக்கிறது, துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, எல்லா வேலையும், அதை விட அந்த மாடு பள்ளி பார்க்கறது, குளிப்பாட்டுறது, எல்லா வேலையும் ஒத்தைக்கு தான் செய்யாம பார்த்துருக்க. எனக்கே பார்க்க ஒரு மாதிரி சங்கடமாக இருந்துச்சு. நான் அதில் கேட்டேன், எப்பா ஏதாவது வேறு ஏதாவது செய்யணுமா, எப்படி எடுக்கணுமான்னு கேட்டேம்மா. வேண்டாம் வேண்டாம் நானே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னான். ஆமாம், பின்ன எப்படி நம்மகிட்ட செய்ய தருவாங்களா இல்லை செய்ய தான் சொல்லுவாங்களா? எப்படி வருமானம் வருது இல்லையாக்கா? நம்மள மாதிரி என்ன சும்மா இருந்து வெட்டி கதை பேசிக்கிட்டா இருக்கேவ. அவன் வேலை பாக்கியம், வருமானத்தை சம்பாதிக்கான். ம் ஆமாம், அதுவும் கரெக்டு தான். இருந்தாலும் அவனை பார்த்தா ரொம்ப வேலை பாக்கியவனை போல இருக்கியாமா, அதை பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு, அதனால தான் சொன்னேன். அங்கே கதை அப்படி. எப்பா சின்ன பொண்ணுங்க வீட்டுக்கு போனேன். சின்ன பொண்ணுங்க மாமியார் சின்ன பொண்ணை குறை சொல்லியே தீர்த்துக்கிட்டு இருக்கு. ம் அந்த பொம்பளை குறை சொல்லுறதுன்னு தான் எல்லாருக்கும் தெரியும் பார்த்துக்கிடுங்க. சின்ன பொண்ணு அதுக்கு தக்கனதான் நடந்துக்கிட்டியா? ஏன் நான் போன ஆள் வழியா டூருக்கு, அந்த ஒரு பொம்பளையும் தானே வீட்டில் இருக்கு. மாமி வாங்க கிளம்புங்க, நம்மளும் போகலாம் எடுக்கலான்னு அவளுக்கு வாயிலேருந்து சொன்ன என்ன வாயில முத்தா விழுந்துரும். சொல்லுங்கக்கா. நம்ம கரெக்டு தாம்மா, இந்த இடம் எல்லாம் குளிரா இருக்கேன் இல்லையா, அதெல்லாம் வயசான காலத்தில் ஒத்துக்கிடாதுன்னு போயிருக்க மாட்டாவ. மற்றபடி அவ கூப்பிட்டுருக்கேன்னு என்கிட்ட சொன்னாவ. ஆமா ஆமா நல்லா கூப்பிட்டாளுவ. அவளுக்கு எப்படா மாமியார் கூட வராம தனியா போனங்கிற ஆசை, வாய்ப்பு நல்லபடியா அமைஞ்சிச்சு, கிளம்பிட்டாளுவ. ஏன் ஊட்டி கொடைக்கானல் நீ போனவளுவ வேற எங்கேயாவது போயிருக்கலாம் இல்லையா? நம்ம என்னத்தக்கா சொல்ல முடியும், அவரவர் குடும்பம் ஆச்சு அவரவர் ஆச்சு. காலையில ஏன் மருமோளே நான் வெளியே வந்து நீ உட்காந்துருக்கேன், ஏன் உங்களுக்கு வீட்டுல எல்லாம் உட்கார இடம் இல்லைன்னு என்கிட்ட ஆட்டத்துக்கு வர்றா. எனக்கு சரியான கோவம். ஏய் என் வீட்டில் நான் எங்கே இருந்தா உனக்கு என்ன, உன் வேலையை பாருன்னு சொன்னேன். அதோட வாயை மூடிக்கிட்டு போயிட்டா. ஓ இப்படியெல்லாம் ரூல்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாளோளா?
ஆமா, நான் வெளியே இருந்தேன்னா யாராவது வருவாவளா எடுப்பாவளாம் கதை விடுவேனா? அதெல்லாம் அவளுக்கு என்னத்துக்கு? உன் கதையை விட்டேன்னா நீ என்னை பத்தி கேளு. மற்றபடி நான் எங்க இருந்தா என்ன போனா உனக்கு என்ன? ஒரே பேச்சில் முடிச்சு விட்டுட்டேன்க்கா. ம் என் வீட்லேயும் ஒருத்தி இருக்கியா, நான் வாயை துறைக்க மாட்டேன், அவள் வாயை திறந்துடுவா. திறந்தா மூட மாட்டா. பேசாம நான் அவள்கிட்ட வந்துடுவேன் பார்த்துருக்க. வசந்திக்கு மாமியார் என்ன வெளியே காணல? ம் வசந்தியும் உமாலும் எப்போ போவாவ? மோளா வீட்டில் கூப்பிடலான்ட்டு இருந்தாளா கிளவி? மோவா வந்து நிற்கியா இல்லையா? ஏ நீங்க வேற அந்த கதையை ஏன் கேட்குறிய? மோவா நிற்கிறது மட்டும்தான் தெரியும். ஒரு விஷயம் கேள்விப்பட்டீங்களா? மூணு நேரமும் கடையில் வாங்கி தின்னியாளுவ. அப்படியா? கடை சாப்பாடு அப்போ மூணு நேரமும்? வீட்டில் ஒரு கிளாஸ் அரிசி போட்டு அவிச்சது என்ன? லட்சுமிய வீட்டுக்காரன் இதுல எல்லாம் பார்த்தா ரொம்பவே நல்லவன், அவனை மதிக்கணும். பாரு, ஒரு ஆம்பளையா இருந்துட்டு அவன் எல்லா வேலையும் வீட்டில் செய்யான். ஆமா, அவிய வீட்டில் கடையில் வாங்கியான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அதான் டெய்லி காலையிலயும் மத்தியானமும் சாயங்காலமும் ராத்திரியும் பாக்கியனே. சோப்பு பேக்கு போட்டுக்கிட்டு ஒருத்தன் வண்டியில் அங்கேயும் இங்கேயும் வந்துக்கிட்டு போகிறான். வரவன் ஒரு பார்சலை கொண்டு குடிக்கியான், ரூபா வாங்கியான் போகிறான். இது ஒரு நாலஞ்சு நாளாக நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அப்படியாக்கா? ம் பழச்சிப்பா அந்த கிழவி. மருமூளை இருந்தா கடையில் வாங்கக்கூடாதுன்னு ஒத்த காலில் நிப்பா. இப்போ என்ன மூவா வந்த உடனே கடையிலேயே வாங்கி தின்னுட்டு இருக்கியா? அதுதான் மருமூளுக்கும் மூளுக்கும் உள்ள வித்தியாசம். என்னத்த சொல்லதுக்கு? ம் விடிஞ்சா வரதாட்டு சொன்னாள், விடிஞ்சால வராளோ என்னமோ. ம் நானும் ஒரு எட்டரை இவ்வளோ போய் கேட்டுட்டு தான் வந்தேன். கிளம்பிட்டாவளா எப்படி என்ன யாதனி. அந்த நேரமே சொல்லிச்சு மதுரை கிட்ட வாராவேனே. அந்த நேரம் சொன்ன கணக்குப்படி பார்த்தா இப்ப திருநெல்வேலி தாண்டி இருக்கணும். ம் சரி சரி, வரட்டு வரட்டு. நீ கதை கதையா நீட்டு வாழ்வளே. ஆமாம்மா, அது வரதான் நம்ம காது புண்ணா வீரம். சரி, காலையில நீ அவ்வளோ வரட்டு பார்ப்போங்க்கா. நானும் பின்ன இனி படுக்க போறேன். சரியாக்கா? ஆ சரி சரி, கிளம்பு, நான் இனி போறேன். ஏய் சூப்பர் சின்ன பொண்ணு, நம்ம சைடில் ஒருத்தங்களுக்கு கப் அடிச்சிட்டு. கப்பு முக்கியம் பிகிலு.
ஆமாக்கா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம சைடுல ஒரு கப்பு கிடைச்சிருக்கு பாருங்க.
ஆமா, ராணியக்கா லட்சுமி அக்கா வந்துட்டாங்களா இல்ல அங்கதான் நிக்கியவளா? அவிய அங்கதான் நிக்கியவ. ம் நம்ம சைடில் மூணு பிரைஸ். ஐயோ ஒரே சந்தோஷம்.
வாங்கக்கா, இந்த போட்டியில கலந்துக்கிட வேண்டாம்னு சொன்னவியல்டெல்லாம் மூஞ்சில அடிக்கிற மாதிரி கொண்டு காட்டுவோம்க்கா, வாங்க.
என்னக்கா கையில கப்போட நிக்காளுவ, வின் பண்ணிட்டாளோ? இவ்வளோ எப்படி வின் பண்ண முடியும்? சும்மா ஸ்டேஜில் போய் நடந்துக்கிட்டு தான் வந்தா, இதுல எப்படி வின் பண்ணிருப்பா? வசந்தி அக்கா. என்ன கீதா? என்னக்கா கையில கப்போட நிக்கிறிய?
கையில தட்டோட நின்னாதான் நீ கேட்கணும்.
அவ ஒரு லூசு, அவ அப்படிதான் சொல்லுவா. ஆமா, உனக்கு தெரியாதா நம்ம பிரைஸ் அடிச்சிட்டோம் இல்லையா? அப்படியா? யார் யாருக்கு பிரைஸ் அடிச்சோம்? ஆனந்துக்கும் பூங்கொடிக்கும் ஃபர்ஸ்ட் பிரைஸ். இது அவங்களோட கப்பு தான்.
ஓ அப்படியாக்கா, சூப்பர்க்கா. அப்புறம் ராணி அக்காவும் லட்சுமி அக்காவும் ஒரு பாட்டு பாடினாவ இல்லையா, அவங்களுக்கு செகண்ட் பிரைஸ், எனக்கும் உமாளுக்கும் ஆறுதல் பிரைஸ். ஆறுதல் பிரைஸாக்கா? ஆறுதல் பிரைஸ்னு சிரிக்கண்டாம், தேர்ட் பிரைஸ்ன்னு சொல்லுங்கக்கா. தேர்ட் பிரைஸ் தான். நம்ம ஒரு போட்டியில கலந்துக்கிட்டாவது தேர்ட் பிரைஸ் வாங்கணும். சிலவங்க ஸ்டேஜ் ஏறவே பயப்பட்டு ஒளிச்சு நின்னவங்கெல்லாம் நம்மளை பார்த்து சிரிக்க கூடாதுன்னு சொல்லுங்க. வசந்தி அக்கா, உங்களுக்கு பிரைஸ் கிடைச்சது எனக்கு ரொம்பவே சந்தோஷம்க்கா. ஆனா நீங்க சூப்பரா உங்க காலால நடந்தீங்க, உங்களுக்கு அதுக்கு டிசர்வ் தான். ஆனா சிலவங்க மாதிரி கிடையாது. ஆமா, வசந்தி அக்கா ரேம்போக்கில் காலால நடந்தாவ, நான் தலையால நடந்தேன். பெரிய கண்டுபிடிப்பு. ஹேய், சரத்குமார் சார் படம். ஐயோ கீதா விடு விடு. ம் இழுவா வா, முதல்ல உங்க அத்தான்கிட்டையும் உன் வீட்டுக்காரன்ட்ட கூட காட்டும் வா. ம் வாங்கக்கா. என்னக்கா இவ்வளவு எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணி கப்பு வின் பண்ணிருக்காளுவ, நம்ம தான் வேஸ்டா? நம்ம எல்லாம் வேஸ்ட் இல்ல கீதா, நீ சும்மா சும்மா ஓவரா யோசிக்காத. வா நம்ம போய் பாப்போம். நான் எங்கே வரலக்கா, இங்கேயே இருக்கேன். சரி வா, வண்டியிலேயாவது போய் உட்காருவோம். ம் சரிக்கா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.